அதிகாரம் என்ன? பகல் சமீபத்தாய் சமீபமாயிற்று, இரவு சென்று போயிற்று. ஆகையால் அந்தகார கிரிகளுக்கு நாம் உடன்படாமல் இருந்து களியாட்டங்களும் வேசித்தனங்களும் விபச்சாரங்களுக்கு விலகி உடைய சரீரத்தை நம்ம தேவனுடைய ஆலயமாய் பேணி பார்த்து காத்து கொள்ள கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இரவு வாழ்க்கையில ச கடந்து போயிற்றா இருளின் அதிகாரத்துக்கு? உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதா? சபையில தான் இதெல்லாம் சொல்ல முடியும். பரம அதிகாரம் இருக்கிறது, எழுத்தின்படியே இருக்கிறது ஐயா. வாழ்க்கையில் உங்களுக்கு அது இதற்குரிய சாட்சி இருக்கிறதா? உங்கள் சாட்சி தான் உங்களுக்கு நிருபம். ஆண்டவரே, நான் இருள் அதிகாரத்தில் இருந்ததெல்லாம் உண்மைதான், டேக்ஸ் கட்டாமல் ஏமாத்திட்டு வந்திருக்கலாம், ஏதேதோ பல காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அரசு சட்டத்துக்கு உட்பட்ட காரியங்கள் எது செய்தாலும் தேவன் மகிழமா மகிழ்ச்சியாக இருப்பார். அரசு சட்டத்துக்கு விரோதமாக நீங்கள் எதிர்த்து போகிற எந்த காரியத்திலும் நீங்கள் தேவ பக்தியை கொண்டு வர முடியாது. இது வந்து உலக நீதி. இது தேவன் உங்கள் ஜபத்துக்கு செவி கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ என்பது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வேதம் நல்லா சொல்லுகிறது, அக்கிரம சிந்தைக்காருக்கு அக்கிரம சிந்தை இருதயத்தில் இருக்கும் என்றால் எனக்கு என்ன இருக்காது, தேவன் ஜபத்துக்கு செவி கொடுக்க மாட்டார். ரோமர் பதிமூன்றாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், நித்திரை விட்டு எழுந்திருக்க வேலையாயிற்று, காலத்தேர்தலால் நடக்க வேண்டும். நான் விசுவாசியாக இருந்த பொழுது ரட்சிப்பு சமீப பார்க்கிலும் இப்பொழுது அது அதிக சமீபமாக இருக்கிறது. எப்ப ரட்சிக்கப்பட்டோம் வருஷத்தை சொல்லுவீங்க, ஆனால் வேதம் சொல்லுகிறது இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளிவிடுகிற அனுபவம் இருக்கிறதா? ஒளியின் ஆயுதத்தை தரித்துக் கொள்கிற அனுபவம் இருக்கிறதா? காம வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் களியாட்டும் வாக்குவாதமும் போராமை உள்ளவர்களாய் நடவாமல் பகலில் நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம். தீர் துர் இச்சைக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தரித்துக் கொள்வோம். பாருங்கள், இப்படியெல்லாம் நீங்கள் செய்தால்தான் உங்களுக்கு போன வியாதி திரும்ப வராது. சில பேர் வியாதி போன வியாதி திரும்ப வர்றதுக்கான காரணம் என்ன? சத்தியம் இல்லை. அவங்க விசுவாசம் சுகத்தை பெறுகிறாங்க இயேசு நாமத்தில். அது ஒரு அளவிற்கு க கிரியை செய்யும். ஏன்னா சத்தியம் இல்லை. பாருங்க, உங்களிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட அந்த பலவீனத்தின் ஆவி சுற்றி கொண்டு இருக்கும். அசுத்த ஆவியிலே அதுவும் ஒன்று, பலவீனத்தின் ஆவி. சபை இதை புரிந்து கொள்ள வேண்டும். அது போய் திரும்பி வந்து என்னுடைய வீட்டுக்கு நான் திரும்பி வருவேன் என்று தன்னுடைய நண்பர்களையும் ஏழு பே ஆவிகளையும் கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுது. காரணம் என்ன? அது காலியாக இருக்கிறது. இருதயத்தில் சத்தியம் கிடையாது, இருதயத்தில் சத்தியம் கிடையாது, இருதயத்தில் சாட்சியம் கிடையாது. ஆனால் தான் நாமம் தரிக்கப்பட்டிருக்குது. இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார் ஒரு காலத்தில். இப்போ ஏன் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வாழ்க்கை சீர் இருக்காது. அது வாழ்க்கை சீரானாலும் சாட்சியும் சொல்ல முடியாது, ஆண்டவர் செய்த நன்மையும் சொல்ல முடியாது. ஏன்னா வாழ்க்கை சரியில்லையே. ஏன்னா வாழ்க்கையில் இந்த பிசாசு இருளின் அதிகாரத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கிறது சபை. நம்ம சபை மட்டும் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன்.